இந்த மாதிரி டேஸ்ட்டாக சக்கரை பொங்கல் செஞ்சால் எத்தனை தடவை வேணாலும் சாப்பிட்லாங்க, திகட்டவே திகட்டாது. இது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். சக்கரை பொங்கலுக்கு தேவையான பொருள் இந்த பாருங்க, பச்சரிசி நான் வெல்லம் நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன். இது வந்து நெய். ஆளாக்குக்கு ஒரு ஆளாக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதெல்லாம் பாதி, அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம கழுவி ஸ்டவ்வில் வைப்போம். அரிசியை நல்லா கழுவிட்டேன், கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து தண்ணி வந்துங்க 1க்கு 3ன்னு சேர்ப்பாங்க. நான் 1.5 போட்டிருக்கேன்ல. தண்ணி அதிகமாக ஊற்றினா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சரிசி நல்லா குழையா இருந்துச்சுன்னா சக்கரை பொங்கல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டேன். இது வந்து வெல்லம் பொடி பண்ணி நுணுக்கி வச்சுருக்கேன். பச்சரிசி வேகட்டுங்க, வெந்ததுக்கு பிறகு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் கரெக்டாக 4 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். ஃபஸ்ட்டு அரை டம்ளர் ஊற்றினேன் பற்றிலா, அதனால் 4ன்னுட்டேன். 4 டம்ளர் தான், 4 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க கொதிச்சுட்டு அந்த நுர நுரையாக வரும். அடி பிடிக்காமல் நம்ம கொஞ்சம் அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சிடலாம். ஒரு 1/4 மணி நேரம் ஆகும் அரிசி போட்டு. 1/4 மணி நேரத்தில் அது நல்லா குழைய வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குழையணும். குழையாமல் அப்படியே நம்ம நெட்டு நெட்டாக அரிசியோடு போட்டோம்னா சக்கரை பொங்கல் வேகாதும்பாங்க. நம்ம தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், நல்லா குழைய வெந்துட்டு முக்கால் பதம் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். நான் தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா ஊற்றவே இல்லை. 4 டம்ளர் தண்ணியில் தான் இது வெந்துக்கிட்டு இருக்குது. 1.5 ஆளாக்க அரிசி. இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணினீங்கன்னா 3-4 பேர் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன 1/4 மணி நேரத்தில் நல்லா வெந்துட்டு தண்ணி கிண்ணி இந்த பாருங்கள் எதுவுமே இல்லை. இப்போ வெல்லத்தை போட்டால் கரெக்டாக இருக்கும். வெல்லத்தை போட்டுட்டு நல்லா கிண்டிட்டோம்னா சக்கரை பொங்கல் ரெடி ஆயிரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், பச்சரிசி சாதம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம வந்து வெல்லம் சேர்க்க போகிறோம். வெல்லம் வந்து 1/4 கிலோவுக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நான் போடுற அளவு தான். ரொம்ப இனிப்பு வேணும்னா கொஞ்சம் அதிகமாக போடலாம். நார்மலாக வேணும் அப்படின்ட்டு சொன்னால் கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். இந்த வெல்லமே போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெல்லத்தை போட்டு நல்லா கிண்டிட்டோம்னா அடி பிடிக்காமல், அடி பிடிக்கக்கூடாது. வெல்லத்தை போட்டு கிண்டிட்டு அதுக்கு பிறகு நம்ம நெய் ஊற்றி இந்த முந்திரி, திராட்சை, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் சேர்த்து இது பண்ணி தாளித்து நல்லா அப்படியே கொட்டிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த தட்டில் எடுத்து வச்சுருந்த வெல்லம் வந்து 300 கிராம் எல்லாத்தையுமே மொத்தமாக போட்டுட்டேன். ஏன்னா சக்கரை பொங்கல் வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது, இனிப்பு பத்தாத மாதிரி இருக்குது. நான் டேஸ்ட்லாம் பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டு பார்க்காம தான் செய்கிறேன். கரெக்டாக இருக்கும், இப்போ கரெக்டாக இருக்கும். வெல்லம் அரிசி கிரிசி எல்லாம் சேர்ந்துட்டுங்க, நல்லா ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நெய் உருக்கி இது எல்லாத்தையும் நெய்யில் வதக்கி இந்த இதில் சேர்த்துருவோங்க. ஒரு பேன் எடுத்து வச்சுக்கிட்டு நெய் போடுங்க. இந்த நெய் நல்லா சூடான உடனே முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய் போடுறேன். இது அப்படியே இந்த சக்கரை பொங்கலில் கொட்டிட வேண்டியதுதான். கிஸ்மிஸ் பழம் எல்லாமே நல்லா வதங்கிட்டுங்க. இதை அப்படியே சக்கரை பொங்கலை ரெடியாக இருக்கு பாருங்கள், அதில் அப்படியே கொட்டி இறக்கி வச்சிட வேண்டியதுதான். சக்கரை பொங்கல், தித்திப்பான சக்கரை பொங்கல் தயார்.
நெய் வாசமும் அந்த ஏலக்காய் எல்லா வாசமும் சேர்ந்து சூப்பராக இருக்குங்க. சக்கரை பொங்கல் சூப்பராக வந்திருக்கு, சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். இந்த நெய் வாசம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அந்த அரிசி தண்ணி கிண்ணி எல்லாமே சரிக்கு சரியாக கரெக்டாக வந்திருக்கு. சர்க்கரை பொங்கல் தயார் ஆயிடுச்சு.